Hi friends, welcome back to our channel. இது சாட்டர்டே vlog. இன்றைக்கி நாங்கள் வெளியில் போகிறோம், நானும் பாப்பாவும். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம்.
ரியா எங்க போற? ப்ரூ பார்க்க போறியா? யார் வீட்டுக்கு போற? ஆ, காயு இல்லை, இலக்கியா வீட்டுக்கு போற. இலக்கியா வீட்டுக்கு போறியா? இலக்கியா வீட்டுக்கு போய் ப்ரூ பார்க்க போறியா? அப்போ இலக்கியா பார்க்க போறியா? ரெட் ரோஸ் நல்லா இருக்கா? எங்க இங்க பாருறியா? இது குத்துதா? சரி ஓகே, ரெட்டே வச்சிடலாமா? வா, ரியா கியூட்டா இருக்கா. ரியா நீ எப்படி இருக்க?
மூணு பேரும் கிளம்பிட்டோம். நானும் பாப்பாவும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். அஜித் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. அப்புறமா தோசை ஊற்றி சாப்பிட்டு கிளம்பிட்டோம். பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் பைக்கில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் காயுவும் பஸ்ஸில் போயிட்டோம்.
யார் வீட்டுக்கு போற? காயு காலையில இருந்து அதான் சொல்றா.
காயு வீட்டுக்கு. அவ அப்பதான் திட்டுவா. இலக்கியா வீட்டுக்கு சொல்லு.
காயு வீட்டுக்கு போறாளாம், துருவ பார்க்க போறாளாம்.
இலக்கியா வீட்டுக்கு போறேன்னு சொல்லு.
எங்க போற?
ஸ்டாப் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நானும் காயுவும் ஆட்டோ பிடிச்சி போயிட்டோம். எங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து தெரியாது. இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் அவள் வீட்டுக்கு போகிறோம். இதுக்கு முன்னாடி அவங்க வந்து வேறு வீட்டில் இருந்தாங்க. வீடு சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
போலாமா லட்டு? எங்க போறோம்?
அதனால் தெரியல.
யார் வீட்டுக்கு போறோம்? இங்க பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு. எங்க போறோம்?
அவள் வீட்டுக்கு கீழே போயிட்டோம். ஆனால் வீடு எந்த வீடுன்னு தெரியாது. அவளுக்கு கால் பண்ணால் எடுக்கவே இல்லை. அப்புறம் அவன் தங்கச்சிக்கு கால் பண்ணி கேட்டால், அக்கா குளிச்சுட்ருக்காக்கா அப்படின்னு சொன்னான்.
மதிப்பு இல்லை எங்களுக்கு.
சோறாது போடுவாளா காயு?
இது எத்தனாவது வீடு கவ்யா? ரெண்டாவது மாடியா? லிஃப்ட் இல்லையா?
லிஃப்ட் இருக்கா? வயசான பாட்டிங்க. ரியானி குட்டி
என்ன சாமி?
பட்டு
யார் சாமி? ஏன்டா
என்னாச்சு?
என்ன புள்ள குட்டிலாம் தூக்கிட்டு இந்த பக்கம்?
எங்க மூஞ்ச காட்டு.
வீடியோ இருக்காது. லட்டு ஏய் துரு வருவானா?
எதுக்கு வரமாட்டேங்கிறான், அழுகுறான்.
அவன் தான் பசி ஏன் இறங்க மாட்டேங்கிறான்? இது மட்டும்
திபி திபி அந்த மாதிரி கிடைக்காது.
லட்டு இங்க பாரு, லட்டு இங்க பாரு. துரு லட்டு லட்டு
அப்பாட்ட சொல்றியா? என்னாச்சு?
என்னவா கேக்குது திபி?
இனிமே கொடுப்பியா?
சரி, நீ யார்கிட்ட சொல்லுவ? அப்பாட்ட சொல்லுவியா?
என்ன சொல்லுவ?
யார்கிட்ட சொல்லுவ? என்ன சொல்லுவ உங்க அப்பாட்ட?
அம்மா சொல்லுவேன்.
அம்மா கொடுக்குது சொல்லுவியா? சரி.
அப்பாட்ட சொன்னா அப்பா என்ன பண்ணுவாங்க அம்மாவை?
கைக்கு போங்க.
அப்பா
அடிப்பாங்களா? எங்க அடிப்பாங்க?
சரி, கண்ணு தொடச்சுக்கோ லட்டு, கண்ணு தொடச்சுக்கோ. நம்ம வீடியோ எடுப்போம். கண்ணு தண்ணி வருது பாரு.
போச்சு, வீடியோல நீ அழுவையே.
கைட்டு போன.
அப்படி அடிப்பாங்களா? பாருது. சரி, இப்ப உன்னை வீடியோ எடுக்கிறாங்க, நீ அழுகிறது தெரிஞ்சா நல்லா இருக்காது. சீக்கிரம் கண்ணத்தோட.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
போட்டுக்கிறியா?
திவ்யா, என்ன வணக்கம். நாங்கள் இப்பொழுது இலக்கியா வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
நானும் வணக்கம் வணக்கம். நீ சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம்.
ரியா நீ சொல்லு. வணக்கம்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட்ல சொல்லு.
ஒட்டியான அத்தை வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
யார் வீட்டுக்கு வந்திருக்க?
ஏய், நீ தான் ஒட்டியானா, நான் நெக்லஸ்.
வந்திருக்கோம்.
மறுவல் இந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க.
சில்லிக்கு இது போட்டுக்கோ.
சில்லி போட்டுக்கலாம்.
அவங்களே சமைச்சு தருவாங்களா?
காட்டுங்க.
இலக்கியா வீட்டு பழம் துருக்கு கொடுக்குறோம்.
இலக்கியா வீட்டுக்கு
இலக்கியா
பனானா. ரியா நீ என்ன சாப்பிடுற?
ஏய், நான் கேட்டேன் இந்த
மரத்துல இருந்து பறிச்சு தந்தது.
இது வந்து லியாலினி பாப்பா, இலக்கியாவோட தங்கச்சி பொண்ணு.
திவ்யா, ஒரு 3 பேத்தி இதே
உண்மையாலே இப்ப கூப்பிட்டு
பயந்துருப்பரா?
அது வெறும் 6 பீஸ் தான் வரும்.
மாமாடா.
அம்மா
ஏமா
அம்மா
மேல எதுக்கு ஏறின?
இறங்க தெரியாதா?
எதுக்கு ஏறின?
சரி வா, தூக்கிறேன் வா.
நீ வா.
இப்ப மட்டும் வந்துருவான்.
அங்க பாரு, பாப்பாவும் அக்கா.
நல்லா புடிச்சுக்கோ, பாப்பா கீழே விழுந்துருவா.
இலக்கியா என்ன இலக்கியா சொன்ன அவ?
ஏய், இதுக்கு அமௌண்ட் கொடுக்காம நான் பாட்டுக்கு அமுச்சு விட்டேன். 70?
கொடுக்காம பிரியாணி வாங்க கீழே போயிட்டான்.
இலக்கியாவோட மிஸ்டேக்.
இதோ கட்ட ஆரம்பிச்சிட்டா. க்ளோஸ் அப்ல கட்டு. ம் ம்
என்ன பண்ண போற? இங்கிருந்து போட போறியா?
கீழே
ஏய் இரு இலக்கியா,
தமிழ்ல கேட்ச் பண்ணிக்கிறேன்.
நான் பொறுப்பல்ல. ஐயோ பாவம் பையன். தெரியுதா?
பே பண்ணியாச்சுன்னு தானே சொன்னீங்க.
இல்ல
அது கேஎஃப்சிக்கு.
வெக்கமே இல்லை. இலக்கியா என்ன வெள்ளையா தெரியுற அங்க நிற்கும் போது.
இந்தா.
தெரியுதுன்னா
அடுத்து எப்போ வரும்?
மணக்குது.
அடுத்து எப்போ வரும்? இங்க
கொஞ்சம் ஆக்கட்டு.
ஐயோ திவி,
அந்த ஆப்பிள் கொடுத்து கொடுத்து அது புளிக்கிறனால எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறா.
ஏய், அது உப்பு உப்பு கொடுக்க, உப்பு இன்னும் கொடுக்கல.
ஏன் குடுக்கலன்னா
இல்ல, ஒரு வயசு வரையும் கொடுக்க கூடாது.
ஒரு வயசுக்குள்ள கொடுக்க கூடாது.
பரவாயில்ல, கொஞ்சம் லைட்டா தான் கொடுத்துருக்கோம்.
உப்பு சத்து.
கொடுத்துட்டு எனக்கு பிரச்சனை இல்லை, விடு.
காலில் காலில் விழுந்துரும்.
விடு, அவ சாப்பிடல, அவ ரியாக்ஷனை பாரு. ஞம் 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 ஞம். நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இல்லையா?
நான் அப்படியே கொண்டு போய் இலக்கியிட்ட கொடுத்துருக்கேன்.
இந்தா.
உள்ளே போய் நல்லா இல்லைன்னா சொல்லக்கூடாது.
நல்லா இல்லையா காயம் போட்டுடலாம்.
நான்
ஏய், என்ன ஏய், பெருசு பெருசா இருக்கும்டா. இது என்ன இவ்வளவு குட்டியா வந்திருக்கு?
அம்மா இல்ல 10 பீஸ் இருக்கும்பா.
2 பீஸோ 3 பீஸோ தான் இருக்கும் போல.
இல்ல, உன்னை போட்டு தள்ளிடுவேன்.
600 ரூபா.
ஓபன் பண்ணி பாத்துக்கலாம் விடுங்க.
இது அப்புறமேல ஓபன் பண்ணிக்கலாம்.
என்னென்ன வாங்கிட்டு வந்த காட்டு? யார் கூட போன நீ கடைக்கு? சித்தப்பா இல்லம்மா, அவன் மாமா.
எங்க வீடியோ காமிச்சிரு, வீடியோ காமிச்சிரு.
மாமா கூட போய் இவ்ளோ ஜூஸ் வாங்கிட்டு வந்தியா?
திவி, இது எல்லாமே ஒரு நிமிஷம் ரீல்ல எடிட் பண்ணிடுவியா?
ரியா குட்டி வா, ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம்.
இங்க
இது 600 ரூபாயா?
ஜூஸ் என்ன இத்தினூண்டு இருக்கு?
ஏய், எனக்கும் ஒரு வாய் ஊட்டு திபி. அப்படியே
அவளுக்கு ஒரு வாய் ஊட்டு.
இதெல்லாம் நக்கி விட்டு.
இதை வச்சு கொஞ்சம் நிறைய கொடுத்தா என்ன அவனுக்கு?
நீ எல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை தெரியுமா?
10 பீஸுங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு.
நான் பெருசு பெருசா இருக்கு.
இலக்கியா வாங்கிட்டு வரல.
இலக்கியா வாங்கி தரல, தம்பி தான் போய் வாங்கிட்டு வந்தான். 10 ரூபா ஜூஸ் அதுலயுமே இவ்வளவுதான் இருக்கு. இலக்கியா பண்ணி குடிச்சு எனக்கு இவ்வளவு தந்திருக்கான்.
இலக்கியா குடிச்சேன்.
கை கழுவு
சரி,
என்ன இன்னும் இதுலதான் இருக்கா?
போட்டு சாப்பிட்டு.
அப்புறம் உனக்கு வேணும்லடா.
நான் குடிச்சிட்டேன்.
காவியா கொஞ்சம் தான்.
எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பான். இவர் தான் ரியாசினி. குரு ஹாய் சொல்லு. ஹாய்ப்பா. நீ எப்படா
இலக்கியா அப்படியே முன்னாடி திரும்ப.
இன்னைக்கு இலக்கியாவுக்கு நம்ம ஹேர் ஸ்டைல் போட போறோம்.
இங்க வா, கிளாப் பண்ணு.
லட்டு இரு, நம்ம கடையில போய் வாங்கிக்கலாம்.
மாமா வர சொல்றேன், நீயும் மாமாவும் போய் வாங்கிட்டு வாங்க.
இந்த டம்ளர்ல உனக்கு கொஞ்சம் ஊத்தி கொடுக்குறேன், கொடு.
அந்த லட்டுக்கு
ஈரசாமி, நீ இதை சீக்கிரம் குடிச்சிரு.
குடிச்சிரு குடிச்சிரு, சீக்கிரம் குடிச்சிரு.
குடிச்சிரு.
நல்ல ஃபேமிலிடா.
குடி, இதுவும் அவன் கேட்பான், டக்குன்னு குடி. அவன் குடிச்சிட்டான் பத்தி, அவ்வளவுதான் இவன்.
அப்ப திரும்ப கேட்பான். குடிச்சியா இல்லையா?
கண்டுக்காதீங்க.
நீ வச்சிருக்கிற இன்னும் அதிகம்.
என்ன அது?
ஏய், டபக்குன்னு ஊத்து. ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டு.
அவ அப்படி குடிக்க மாட்டா. போது விட்டு. இந்த பாரு, இந்த பாரு. நல்ல பையன்டா நீ.
காயுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்ச் பிரைட் போட்டுட்டேன். இது நல்லாயிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். அந்த எரும மாடு கழட்டிட்டா. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் திரும்ப லாஸ்ட்டாக போட்டிருக்கேன். அது நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன் பாருங்கள். எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓ பிரியா நல்லா மென்னு சாப்பிடணும். துரு வா, இந்த சைடு வா.
இலக்கியாவுக்கு வந்து ஹேர் ஸ்டைல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இலக்கியாவுக்கு வந்து ஸ்கூல் டேஸ்லேருந்தே நான் ஹேர் ஸ்டைல் போட்டிருக்கேன்.
இதோ இப்படி தெரியுது பாரு பாரு திபி.
ஆனால் இந்த டைம் என்னென்னு தெரியல, ரொம்ப சிக்காக இருந்தது. என்னால் அது எடுக்கவே முடியல. இந்த மாதிரி இருந்ததே இல்லை, ரொம்ப அதிகமாக இருந்தது.
நல்லா தானே தெரியுது இல்லையா? இல்லை இல்லை, ஓகே தான். இல்லை, உனக்கு எடிட் பண்ணும்போது ஓகேவா?
பட் இருந்தாலும் ஓரளவுக்கு ட்ரை பண்ணி நல்லா போட்டுட்டேன்னு நினைக்கிறேன்.
வீடியோக்கு நேராக வருமான்னு கேட்டுக்கிட்டேன். இல்லை, நீ நேராக வச்சு, நேராக தான் வச்சு எடுக்கிறேன்.
ஆனால் அந்தளவுக்கு நல்லா வரல இந்த டைம்.
ஐயோ கஷ்டம்தான்.
எனக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை.
மூணு
காயுக்கு போட்டது கூட ஏதோ ஓரளவுக்கு ஓகேன்னு தோணுச்சு.
கஷ்டம்தான் இவன் முடிக்கலாம்.
இது வந்து அந்தளவுக்கு எனக்கு தெரியல, தோணல. லாஸ்ட்டாக வந்து நாங்கள் லாஸ்ட் பிக் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக வீடியோ அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காயுக்கு நல்லாயிருக்கா இலக்கியாவுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே இலக்கியா, அப்படியே முன்னாடி திரும்பிக்கோ.
ஐயோ, வரமாட்டுது.
அந்த தோ ஃபீடிங் டப்பா வச்சிருக்கோம் பாரு.
இலக்கியா உன் பின்னாடியே வரான், பால் தரேன்னு சொன்னதும். ஜூஸு ஜூஸுன்ட்டு.
முடிஞ்சு போச்சு. பால் தருது இலக்கியா.
பால் பால். துரு இலக்கியா பால் எட்டு வரா பாரு.
தூரம் அம்மா எப்படி கோவப்படுவேன்? அம்மா அடிப்பேன் நான் உன்னை.
அடிப்பாளா? அம்மா அடிப்பாளா சாமி? நீ சொல்லு, எப்படி கேளு காயு.
அம்மா எங்க சாமி அடிப்பேன்? அம்மா எப்படி கோவப்படுவேன்?
ஆயிடுச்சு. நான் மட்டும் பிள்ளையாட்டும் குங்குமம் வச்சிருக்கேன். இதுங்க ரெண்டும் பாருங்க வைக்கவே வைக்காதுங்க. அதனால நான் வச்சு விடுறேன்.
அதுக்குதான் நான் வச்சு விடுறேன். ஏய் காவியா ஒரு போட்டோ எடுக்க சொல்லுது நம்ம மூணு பேர்த்தையும்.
எங்க காட்டு. ஏ நில்லு.
இல்ல, ஃபர்ஸ்ட் மூமெண்ட்ஸ்.
இதுக்கு சின்னதா
சின்னதா ஓகேவா? நல்லா இருக்கு. கரெக்டா இருக்கா? ஏய் ஏறமா இங்க காட்டுனா உன் மூஞ்ச கட்டிட்டு இருக்கான்.
சைடா இருக்கா? இங்கதானே திப்பி வைப்பாங்க. அழிச்சு விடுறேன், வச்சு விடுறியா?
ஏய் குங்குமம் வச்சா அழிக்க கூடாது.
அதெல்லாம் என்னோட அதனால ஒரு டைம்.
உனக்கு கரெக்டா இருக்கா?
எத்தனை பெருசா வச்சிருக்கா பாரு. இதுவும் கோணே. பிரேம்ல நாங்க தெரியவே இல்ல.
ஐயோ வாங்க சாமி.
இதுதான் வந்து நான் செகண்ட் டைம் அவளுக்கு போட்டு விட்டேன். இது நல்லாயிருக்கா அது நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். காயு இலக்கியா கூட வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக வந்து நாங்கள் போட்டுட்டோம். கரெக்டாக எங்களுக்கும் அது மாதிரி டைம் கிடச்சிருச்சு. முன்னாடி நாள் தான் பிளான் போட்டோம். ஃப்ரைடே நைட் தான் பிளான் போட்டோம். சாட்டர்டே வந்து கரெக்டாக நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா இலக்கியா வந்து சண்டே ஊருக்கு போகிறா, அதுக்கு முன்னாடி பார்த்துடணுன்னு சொல்லி நாங்கள் பிளான் போட்டு கிளம்பிட்டோம்.
போட்டோ எடுக்கிறீங்க, நெஞ்சு போச்சு.
போயிட்டு இருக்கம்மா.
தங்க பிள்ளை ஆறடி நீங்க போயிட்டுட்டா? இந்த பாரு, துரு போறோம். வீட்டுக்கு போலாமா துரு? பாய். இவனுக்கு இந்த ரெஸ்ட் ரூம் ரொம்ப பிடிச்சிருச்சு.
அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மார்னிங் வந்தோம், ஈவினிங் வந்து கரெக்டாக கிளம்பிட்டோம். மழை வர மாதிரி இருந்தது. வீட்டிலேருந்து கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் நாங்கள் கேப் போட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வரையும் கேப் போட்டிருக்கோம். அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இந்த vlog இதோட முடிஞ்சது. இலக்கியா காயு கூட வீடியோ போட்டுட்டேன்.